வணக்கம் மக்களே. சிஏஜி என்று சொல்லக்கூடிய தணிக்கை நிறுவனம் நம்ம தமிழக அரசுடைய போக்குவரத்து துறையில் அவங்களுடைய ஆடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆடிட் ரிசல்ட்ல அந்த அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் தமிழக அரசுடைய போக்குவரத்து கழகத்துடைய அந்த கடன் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. அதாவது மூன்று மடங்கு கடன் வந்து அதிகரிச்சிருக்கு. இது ஒரு அபாயகரமான அளவில் இருக்கு. ஸோ இப்படியே தொடர்ச்சியாக போனால் இந்த நிறுவனத்திற்கு மிகப்பெரிய நிதி சிக்கல் ஏற்படும், மிகப்பெரிய அளவில் செயல்படாமல் முடங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்கார். மேலும் அந்த கடன் தொகை பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி அப்படிங்கிற ஒரு உச்சபட்ச அளவை வந்து அடைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது பக்கத்து நம்முடைய அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, ஆந்திராவை விட மிகப்பெரிய அளவில் தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் கடன் சுமையில இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சிஏஜி அதிகாரி எச்சரிச்சிருக்காரு. மேலும் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இந்த கடன் தொகை வந்து ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழாக தான் இருந்தது. அதாவது ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி என்ற லெவலில் தான் இருந்தது. ஆனால் தற்போது மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு உச்சபட்ச அளவு அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை விதமாக, ஒரு ஒரு அலர்ட் கொடுக்கும் விதமாக இந்த அறிவிப்பை சொல்லியிருக்கார். ஸோ அவர் பேசியது நீங்க டிவிலையுமே பார்த்துருப்பீங்க. பட் இந்த செய்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வெளிவரலை என்று உங்களுக்கு தெரியும். ஸோ அப்பேற்பட்ட நிலையில் இந்த செய்தி நம்முடைய நேயர்களுக்கும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் சென்று சேரணும் அப்படிங்கிற விதமாக தான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். தமிழக போக்குவரத்து இந்த அளவுக்கு மிகப்பெரிய கடனில் சிக்குவதற்கு என்ன காரணம், எதனால இந்த அளவு தொடர் சிக்கல்களில் இந்த தமிழக போக்குவரத்து துறை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு? பல்வேறு ஊழியர்கள் போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிஞ்ச மிகப்பெரிய அளவிலான ஊழியர்கள் அவங்களுடைய ஓய்வூதிய பணப்பலன்கள்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த டிப்போ முன்னாடிலாம் போராடக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ தமிழக போக்குவரத்து துறையின் வீழ்ச்சிக்கு என்ன காரணம், கடன் சுமை அதிகரிக்க என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக போக்குவரத்து கழகம் ஒரு மிகப்பெரிய கடன் சுமையில இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏனென்றால் இந்த சிஏஜியுடைய அறிக்கையுமே அதைத்தான் சொல்லுது. ஏன் இந்த கடன் சுமைக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் தொழிலாளர்களுடைய சம்பளம், சம்பள உயர்வு. ஏன்னா அவங்களுக்குமே வந்து சம்பள உயர்வுங்கிறது மூன்று ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரசு வந்து கூட்டி கொடுத்துட்டே இருக்கு. ஆனால் வருமானம் அந்த அளவுக்கு வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வருமானம் இல்லை. அதாவது இந்த வீடியோ வந்து நம்ம அரசை குறை சொல்லணும், அரசு எந்திரம் வந்து சரியாக செயல்படலை, முதலமைச்சர் சரியாக செயல்படலை, இல்லை போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லலை. கடந்த ஐந்து ஆண்டுகள்லாம் போக்குவரத்து கழகத்துக்கு இவ்வளோ பெரிய கடன் ஏற்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. இதுக்கு வந்து ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸே இருக்கு. பல பத்து பத்து பதினைந்து இருபது ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த நிறுவனத்துடைய செயல்பாடெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்தால்தான் இதற்கு யார் காரணம், என்னென்ன நிகழ்வுகள் வந்து இந்த மிகப்பெரிய கடன் சுமையில சிக்க வைத்தது அப்படிங்கிறத நம்ம பேச முடியும். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போக்குவரத்து கழகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். இந்த போக்குவரத்து பஸ் வைத்து ஒரு ஒருத்தர் ஒரு பஸ்ஸை வச்சு நிர்வாகம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். சமீபத்தில் கூட நம்ம சேனலில் பர்வீன் டிராவல்ஸ் எம்டியை வந்து நான் ஒரு பேட்டி எடுத்தேன். அந்த பேட்டியில் நான் அவர்கிட்ட கடைசியாக ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, சார், இனி வரும் காலங்களில் ஒருத்தரால் ஒரு பஸ்ஸை வாங்கி ஓட்டி லாபம் சம்பாதிச்சு அவரால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டால் அவர் ஒரே வார்த்தை சொன்னார், வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ட்டார். ஸோ ஒரு பஸ்ஸை வாங்கி ஒரு தனியாராலே வெற்றி பெற முடியாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட்டை வைத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு நாலாயிரம் பஸ்ஸை வைத்திருக்கக்கூடிய ஒரு முதலாளி சொல்கிறார் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அவருடைய அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் அவர் சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் அந்த நிறுவனம் அந்த தொழில் இருக்கும்போது தமிழக அரசு போன்ற மிகப்பெரிய அளவில் வாகனங்களை வைத்து பராமரித்து இயக்கி தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு பிஎஃப் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த போனஸ்கள்லாம் கொடுத்து செய்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். முடியாது என்ன ஏனென்றால் கட்டணமும் குறையாக கொடுக்கணும், அதாவது பஸ் ஃபேரும் கூட்டக்கூடாது, தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்கணும், டீசலுக்கும் விலை கூடிக்கிட்டே போகுது, வண்டியோட மெயின்டெனன்ஸும் கூடிக்கிட்டே போகுது, ஸ்பேர் பார்ட்ஸும் கூடிகிட்டே போகுது. மக்களும் நல்ல புது புது வண்டியாக வரணும். பழைய வண்டியை பார்த்தா உடனே வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் போட்டுறாங்க. ம வண்டி ஒழுகுச்சுனாலும் போட்டுறாங்க. ஸோ அரசுங்கிறது வந்து லாபம் வந்தால்தான் அந்த தொழிலை வந்து மேம்படுத்த முடியும். அது அரசுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே தான். ஒரு தொழிலில் லாபம் அப்படின்னு இருந்தால் தான் அந்த தொழிலை வந்து மேம்படுத்த முடியும். இல்லை என்றால் அது சிக்கல். தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போக்குவரத்து கழகத்தை தமிழக மக்களுக்கு ஒரு சேவையாக தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எவ்வளோ நாளைக்கு சேவை பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா மிகப்பெரிய தொழிலாளர்கள் இருக்காங்க, அதை நம்பி அவங்களும் அதிக சம்பளம் கேட்குறாங்க. அரசு எவ்வளோ நாள் தான் கையிலிருந்து கொடுக்க முடியும்? பஸ் ஃபேரை கூட்டக்கூடாது, சம்பளத்தை குறைச்சிடக்கூடாது, தொழிலாளர்களை எதிர்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டா கொடி பிடிச்சிடுறாங்க. ஏன் இந்த வண்டியில் கலெக்ஷன் இல்லை, கலெக்ஷனை கூட்டினான்னு கண்டக்டரை கேட்டால் அவங்க கொடி பிடிச்சிடுறாங்க, சங்கத்துக்கு போயிடுறாங்க, டிரைவர்கள் இது பண்ணுறாங்க. ஸோ இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது இந்த தொழிலில். ஸோ அதையெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணி ஒரு பாலிசாகத்தான் அரசு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போகுது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு இந்த நஷ்டத்திலே ஓட்ட முடியும்? மக்களுடைய பணம் தானே அதில் போகுது. ஸோ அரசு வந்து இதை கூடிய வரையில் சீரமைக்கணும். அதாவது அவங்களுக்கு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது இந்த போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் இவ்வளோ கிலோமீட்டர் வண்டி ஓட்டணும் அப்படின்னு ஒரு ஆல்ரெடி இது இருக்குது. இத்தனை கிலோமீட்டர் ஓடணும் அப்படின்னு ஒரு லிட்டருக்கு அதெல்லாம் டிரைவர்களுக்கு வச்சுருக்காங்க. பட் கலெக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணணும், மிகப்பெரிய அளவில் வருமானத்தை அதிகரிக்கணும். ஸோ இந்த வருமானத்தை அதிகரிக்கலை என்றால் இந்த நஷ்டங்கள் வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். பட் ஆனாலும் சேவை அப்படின்னு அரசு இதை சொல்லி எவ்வளோ நாள் இப்படி நஷ்டத்திலே ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. மேலும் அவங்க வந்து முன்னோடி திட்டங்களான இந்த மகளிர் விடியல் பயணம், அதாவது பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், அதாவது இந்த பிங்க் பஸ், இதெல்லாம் விட்டுருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல திட்டங்கள் தான், இதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். மேலும் வந்து முதியவர்களுக்கு அறுபது வயது நிறைந்த அந்த சீனியர் சிட்டிசனுக்குலாம் வந்து மாநகர பேருந்தில் வந்து சலுகையில் கட்டணத்தில் ப பஸ் பயணத்துக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க, பாஸ்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான். பள்ளி கல்வி மாணவர்களுக்கு, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் பஸ் பாஸ்லாம் கொடுக்குறாங்க. மிகப்பெரிய அளவுலலாம் அது ஒரு முன்னோடி திட்டமாக இருக்குது. பட் இதெல்லாம் செய்யணும், அந்த இதெல்லாம் ஃபில்லப் பண்ணுங்கும்போது அரசுக்கும் பணம் வேணும். பணம் இருந்தால் தான் செய்ய முடியும். ஏற்கனவே அரசு ஒரு பக்கம் ஜிஎஸ்டி மத்திய அரசுலேருந்து வரமாட்டேங்குதுன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மத்திய அரசுகிட்ட கேட்டால் நாங்கள் கொடுத்துட்டோன்னு ஒரு இதை சொல்கிறாங்க. இந்த விடாக்கண்டம் கொடாக்கண்டம் கதையே தான் நடந்துக்கிட்டே இருக்கே தவிர மற்றபடி இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறதுல அரசு வந்து கவனம் செலுத்தலை அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஏன் நான் அரசை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறை கூறணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. இந்த பிஸ்னஸில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையும் நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனாலும் அரசு நினைத்தால் என்ன வேணாலும் செய்யலாம், அது வந்து மாற்றுக்கிறதே இல்லை. அரசு அந்த மிகப்பெரிய நிபுணர்கள் அவங்கெல்லாம் கொண்டு வந்து இந்த பிஸ்னஸை சீரமைங்க. இப்போது ஊரில் ஒரு பஸ் வச்சுருக்கிறான், அவன் லாபத்தில் தானே ஓட்டுறான், அவன் வந்து லாபத்தில் ஓட்டுறான், அந்த ரூட்டில் ஓட்டுற வேண்டிய வேண்டிய லாபத்தை. பட் ஒரு அரசால் ஏன் அதை செய்ய முடியல அப்படிங்கும்போது அரசு வந்து அது மிகப்பெரிய பல்துறை நிபுணர்கள், ஐஐடி ஐஐஎம்லாம் இருக்கக்கூடிய அந்த நிபுணர்களை கொண்டு வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். எப்படி இந்த தொழில் லாபத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு. ஏன்னா அரசு பேருந்துகளுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதில் ஒரு மிகப்பெரிய அளவில் பணம் வந்து செலவு ஆகாது. மேலும் வந்து தொழிலாளர்களுடைய சம்பளம் அதிகரிக்கு, சம்பளத்தில் அவங்க மிகப்பெரிய அளவுக்கு கொடுக்குறாங்க. இன்னும் ஓய்வு பெற்ற நிறைய அந்த போக்குவரத்து கழக பணியாளர்கள் இன்னும் அவங்க ஓய்வூதிய பலன்களை கொடுக்கல அரசு. அவங்களும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி அரசு வந்து எல்லாத்தையுமே சலுகையில் கொடுத்துட்டு தொழிலாளர்களுக்கு மட்டும் மிகப்பெரிய பணப்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் முடியாது. ஸோ இதில் வந்து போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அவர்களும் அரசின் நிலையை உணர்ந்து, நிதி நிலைமையை உணர்ந்து வருமானத்தை அதிகரிக்கணும். அந்த ரூட்டில் ஒரு வண்டி போதா எவ்வளோ பணம் வருமோ, எவ்வளோ பேர் நிப்பாட்டி ஏற்ற முடியுமோ அதெல்லாம் செய்யணும். நிறைய அந்த ரூட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் கிராமப்புறங்களில் வண்டி காலியாக போகும், வண்டி நிற்காது, கையை காட்டுவாங்க, வண்டி நிற்காது. ஸோ இப்படிலாம் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களும் அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து வருமானத்தை வந்து அரசுக்கு அதிக அளவில் ஏற்படுத்தணும். அதுக்கும் அவங்க அந்த முயற்சி செய்யணும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த அரசு போக்குவரத்து கழக நஷ்டம் அப்படிங்கிறது வந்து அரசு வேண்டுமென்றே ஏற்படுத்தியதில்லை. இந்த பிஸ்னஸ் மாடலே அப்படி தான். ஏன்னா சேவை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ சேவை அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து ஒரு சர்வீஸ் மைண்டடாக தான் அவங்க பண்ணுறாங்க. அதில் லாபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அரசு இருந்தாலும் அந்த துறையை வந்து சீரமைக்கணும். ஏன் அப்படின்னா மக்களுக்கு சேவை பண்ணுறீங்க, பட் ஆனால் தொழிலாளர்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும்ல. மாதம் முப்பத்தோராம் தேதி ஏன்னா அவங்க அக்கௌண்ட்டில் சம்பளம் கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்க முடியும்? எவ்வளோ நாள் தான் உங்களுடைய அதர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வங்கியிலேருந்து கடன் வாங்குவீங்க, அதர் டிபார்ட்மெண்ட் ஃபண்ட் எடுத்து இங்கே போடுவீங்க. ஸோ அந்தந்த தொழிலில் வரக்கூடிய பணத்தை அந்தந்த நீங்கள் செ செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதைத்தான் வந்து இந்த தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். ஸோ அரசு சில பல விஷயங்களில் கவனம் செய்து சில இந்த தொழிலை வந்து முறைப்படுத்தணும். முறைப்படுத்தினால் கண்டிப்பாக இந்த துறையில் லாபம் இருக்குது. லாபம் இல்லாத பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.